நல்லா இருக்கா? ஒருத்தன் தான் நல்லா இருக்குங்கிறியா?
ஆனா அவங்க சொன்னது உண்மையா மாதிரியே இருக்கே.
போ. ஏ பிலிப்ஸ் நல்லா இருக்கா?
பிப்ஸே போயிரு.
நீ போயிடாத. பல்லு
ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா சுத்தி விடுங்க. பெருன பின்னே கிழக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
நல்லாருங்க நல்லாருங்க போகாதீங்க போகாதீங்க.
வாரா பிச்சை முத்து, வாரா பிச்சை முத்து.
ஆத்தாடி.
என்னடா ஒரு மாதிரி குனிஞ்சுக்கிட்டே வர்றாங்கப்பா. என்ன மல்ல நல்லா இருக்கியா மல்ல?
நல்லா இருக்கியா புள்ள? மல்லாக்க படுக்க போட்டு களி தேங்காயை கரட்டணும்னா 10 கல்யாணத்துக்கு கரட்டலாம்டா. வாரா பிச்சை முத்து ரொட்டு மேல ஒரு வாராதோ ஏறிய வாராதோ. ஏறுமோ போறமோ ருக்கு மணி மணி வருது. கம்மகு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்மகு மொழி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையனையோ சொல்லி மனையோ சுத்தி வருவேனே.
ஏ
ஏ கையாரோட்டு மேல அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு. ஒதுக்க சொல்லு ஒதுக்க சொல்லு.
இடிக்கு தேவல்ல எல்லாம் முன்னாக்கு வாங்கி தாரே. பத்தாட்டினா இன்னும் தாரே. ஓரமோ ஓரமோ ருக்குமணி மணி வருது. பயமுறுத்தாரா பிலிப்ஸ்? ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க ஆக்கால முன்னாடி உட்கார.
சீ.
சரி பாஸ், பீரோ திறந்துக்குச்சு.
ஏய்
ஏ ருக்குமணிய
ருக்குமணிய நானே உட்கார வச்சு
மதுரை டவுன எல்லாம் அழகா சுத்தி வருவேன். எல்லாம் வாங்கி போடுமே ஆசைப்படி நானே. பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
நல்லாருங்க நல்லாருங்க போகாதீங்க போகாதீங்க.
எனக்கு போகிற இல கூட சுத்தி வருமே. பழைய எல்லாரையும் அழைச்சு போட வேண்டும். ஓரமோ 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 ஓரமோ.
மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆஹா, என்னைக்கு இல்லாம ஆள் இன்னைக்கு பயங்கர கிளாமரா இருக்கு.
என்ன மண்டேக்கு
என்ன
என்னன்னு தெரியல, 2-3 நாளா நாடகம் இல்லை, அதனால மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி மலையாண்டி சாமிக்கு ஒன்றும் இல்லை.
அதான் முந்தா நேரத்து போய் திரும்பி வந்தது எத்த தண்டி இது கெட்டதுக்கு நீ கெட்டாம இருக்கலாமே.
நல்லா இருக்கீங்களா?
என்ன சல்லடையா தெரியுது இப்படி.
ஏய் நான் இதெல்லாம் டேய் பிரிப்ஸே சொல்ற கேளுங்க வந்துரு, அப்புறம் அவ்வளோதான்.
சரி, தாவணி மட்டும் இதுல போட்டு
பாரு எப்படி நடிக்கிறான் பாருங்க சார்.
ஏண்டா வெட்டி சங்கு காலையில
ஒரு கிலோ மூட்டையை அப்படியே தூக்கி அடிச்சான்னு வச்சுக்க, அப்படியே அங்கே போயிட்டுருக்கேன் வந்துடுவாப்புல. நல்லா இருக்கீங்களா நீங்களா?
ஆஹா, சரி மேல இப்படி கொசுவலை மாதிரி போட்டு வந்து பாவாடை அதுலயே தச்சு போட்டுருந்தா நல்லா இருந்துக்கும்ல.
நான் நல்லாவே இல்லை. மேலே கொசு வலையில கீழே கொசு வலையா போட்டு வர முடியும். நல்லா இருக்கீங்களா?
ராமர் கதை பூட்டியா அந்த பொம்பளை நீ விடக்கூடாது வெளியே.
விட முடியாது, என்ன
அதைத்தான் சொல்றேன்.
விடக்கூடாது, என்ன விட முடியாது. ராமருக்கு என்ன எர்னி ஆப்ரேஷனா? ஆப்ரேஷன் தேட்டரை க்ளோஸ் பண்றீங்களே, இருக்கட்டும் பரவாயில்ல. நாங்களாம் இன்னைக்கு எல்லாரும் எங்கே போக போறோம் தெரியுமா?
எங்க
எல்லாம் பிக்னிக்கு போக போறோம்.
பிக்னிக்கா?
ஆமா, இதுக்கு பேர் தான் தினம் 6 மணிக்கு அவுத்துட்டு போயிடுவாங்க இந்த தினைய.
எங்க கூட்டி போங்க.
இதை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் 3 பேர் தேவையில்லாம வேற ஒரு ஆள் சீனு கட்டுற ஆள் இருந்தாவே போதும். தேவையில்லாம எங்க அப்பா காவலுக்கு போ, அதுக்கு போ. கன்னி பெண்கள் நாங்கள் 3 பேரும் போகணும்.
ஆமா, உண்மையிலேயே நீ தான் கன்னி பெண்ணா இருந்திருக்க.
ஆமா, கன்னி வெளியெல்லாம் கப்பு கரடெல்லாம் கோன் பால்றெல்லாம் மாத்தாம கிடக்கு, வந்து மாற்றி விட்டு போறியா?
வந்துடுறேன்.
ஆமா, நானே ரொம்ப வருத்தத்தில் கிடக்கிறேன், இப்படி மாற்றிட்டு போறேன்.
ஏன்?
கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது மாமா.
சரி,
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை, புழுவும் இல்லை பூச்சியும் இல்லை.
ஏ அப்படி சொல்றீ வழங்காத.
தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன். நல்லா விளையாடுவான்னு தான் பார்த்தேன். டேய் எங்க ஓடிக்கிட்டு கிடக்குற? நல்லா விளையாடுவான்னு பார்த்தேன். 3 மாசம் ஆகுது.
ஏன்?
3 மாசமா கபடி கபடின்னு வர்றேன், சொல்றேன், போயிடுறேன்.
ஆ ஆ
என்னைக்கா ஒரு நாள் ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடிச்ச வாடு இல்லை.
சரி.
நானாச்சும் ரைடு வர்றேன்டானே வேணாட்டேன். சரி நீனாச்சும் வர்றேன், வந்து ஒரு போனஸ் கொட்டுனாச்சும் தொட்டுட்டு போடா வாடா அப்படின்னு.
ஆ
அவன் லாபியில் காலை வச்சு தெரியாமல் ஆளை அவுட் ஆகிட்டேன்.
ஆ ஐயய்ய.
அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஏன்?
அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டேன். 2 பேரும் ஒன்றா படுத்திருந்தோம்.
ஆ
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு.
சரி.
கட்டட வேலை பார்க்குற மாதிரியே கனவு வரும்.
ஆ
அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாத்தி சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்ட்டு.
ஆ
நான் வேற ஒரு சைஸா படுத்து கிடந்தேன்.
ஆ
இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில 2 இறுக்கி இறுக்கி மட்டப்பழகையில 4 சாத்து சாத்துனேன்னு வச்சுக்க, வாய் வழியா சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துடும்.
ஆ ஆமா.
அப்புறம் அவனுக்கு டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், நீ கன்னி பெண் தனியாக இருக்கக்கூடாது, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னாரு.
ஆ
யாருப்பான்னு. அவன் இந்த பாம்பாட்டியான், பாம்பை வச்சு விட்டான் அவனா, இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவேன் அப்படின்னு. அவன் பாம்பை ஆக்கியாவது உன்னைய காப்பாற்றுவேன் அப்படின்னாரு.
சரி.
அவனை கல்யாணம் பண்ணி 1 மாதம் ஆகுதியா, பாம்பை கூட அவனை கண்ணில் காமிக்கவே இல்லை.
ஆ ஏன்
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் பாம்பை நாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்.
ஏன் திறந்து பார்க்க முடியாது?
நீ
அவன் சொன்னா என் பாப்பு சும்மா கிளம்பாது, மகுடிய வச்சு ஊதுனா தேங்கலை போட்டேன். நானும் இப்படி அப்படியே வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை. அப்புறம் பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு. 20 ரூபாய்க்கு இந்த கட்டி சூடம் இருக்குல்ல, சூடத்தை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முடியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
ஆமா.
பாம்பு க்ளோஸு, பாம்பாட்டி க்ளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுட்டு என்ன மாதிரி இருக்குப்பா இங்கே போயிட்டு வரேங்கிறேன். உட்காரு முதல்ல. சிரிச்சு காய்ச்சல் எதை பார்த்து சிரிக்கிறேனே தெரியல. அப்படி நான் துணியை சுத்திட்டு தான் வந்திருக்கேன். நீ துணியை சுத்தினதுக்கே எப்படி சிரிக்கிறீங்க? ஒரிஜினல் கிடைச்சா நொறுக்கி எழுதிடுவாங்க. பிச்சு விட்டுறேங்கிறேன். சத்யபிரியா, சப்ரியா, சத்யபிரியா, எங்க வாரி உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். வாழ இங்க வந்துட்டாரு வேற மாப்பிள்ளை. ராஜா மாப்பிள்ளை
அட எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
எப்படி அக்கா சூப்பரா
ஐயோ, ஏய் உன்னை வந்து இப்படி சிரிக்கிறாடியா? உன் அளவுல மயங்கிட்டாரா?
அக்கா இல்ல, நான் தான் அவளுக்கு அக்கா.
இல்ல பிச்சுப்படியே பிச்சாரு.
உன் கம்பெனி மாறிக்கிச்சு. அப்படிலாம் சொல்லாத, நீ பேசாம இரு.
ஏய் என்ன எப்படி காப்பாத்துவாரு?
உன்னை எப்படியெல்லாம் காப்பாத்திடுவாப்புல தெரியுமா? பாரு, காப்பாத்திடல.
சிரிச்சு சிரிச்சு என்ன
சீரையிட்டாய் கண்ணம் ஜீவக்க ஜீவக்க வந்து இது கொடுத்தாய், முத்தம் கொடுத்தாய்.
ஏது கொடுத்தா? அடே நீ நமக்கு நீயே வாங்கிக்க.
மாப்பிள்ளை எங்கே மேல ஆக்குறாப்புல?
எங்க வேலை பார்க்குறாரு?
எங்கே மாப்பிள்ளை ஆக்குற? எங்க மேலையா? தெரியல, பம்பு மாதிரி தூக்குற பெட்ரோல் பங்கில் வேலை ஆக்குறாரா?
ஆத்தாடி பெட்ரோல் வாங்கலையா? நல்ல வருமானம் தானே.
சும்மா வருமானத்தை விடு.
வேற
24 மணி உள்ள விட்டுட்டு அரை லிட்டர் போடவா, 2 லிட்டர் போடவா, திடீர்னு கூட்டி கொண்டு வச்சு ஓரமாச்சு ஆயில் அடிச்சாப்புலன்னா.
வேணாம் வேணாடி. இந்த ஆத்தாடி நீ காத்தடிச்ச மாதிரி அடிச்சிட்டீங்கன்னா ரெண்டி வரந்தா நானும் வந்து எனக்கு பிரச்சனையே வேண்டாம் எனக்கு.
ஆமா ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி,
நீ எவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கோ. அப்பா வந்தாரா?
அப்பா வந்தாரு.
என்ன சொன்னார்?
கண்ணும் கருத்துமா அடக்க ஒடுக்கமா காவலுக்கு போச்சு.
அடக்க ஒடுக்கம் தெரியும், அடக்க ஒடுக்கம் தெரியுமா?
அடக்கமான பெண்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க?
எப்படி இருப்பாங்க அடக்கமான பெண்கள்லாம்?
அடக்கமான பொம்பளைகள் எங்கேயோ பார்க்கலாம், நம்ம ஊர் சுடுகாட்டுலாம் பார்க்கலாம்.
எங்க பார்க்கலாம்? ஏ அந்த அடக்கம் முன்னாடி குணத்துல அடக்கமான பெண்களை.
ம், அப்படியா?
ஆமா.
நான் அடக்கமான பெண்கள் தான்.
எப்படி இருப்பாங்க?
நான் அடக்கமான பொம்பளை.
சரி முழக்கம் என்னைய முழக்கம்.
காய்கறி வாங்க போகலான்னு பார்த்தேன், எல்லாம் போயிட்டாங்க காய் வாங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரி சரி, இன்னொரு நாளைக்கு நீ காய் வாங்கி போய்க்கலாம்.
நீ இப்போ எங்கே இருக்க? ஆ, நான் இங்கே தாண்டி இருக்கேன்.
நீ எங்க இருக்க? ஏன் வருத்தமா சொல்றத?
மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ஏன் எதுக்குடி வருத்தப்படுற? சொல்ற ஏதா இருந்தாலும் சரி பண்ணிடுவோம்.
நான் நம்பி ஏமாத்திட்டேன் ஒருத்தர்.
யார் நம்பி ஏமாந்தா நீ?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தன் சொன்னானே, அவன் தான் என்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்.
ஏன் என்னன்னு சொல்ற? நான் விரும்புறது வீரத்தேவனே.
நீ யாரை பார்த்து ஆட்டா சிரிக்க சொல்லி தரடா. கொஞ்ச நேரம் எனக்கு கம்பெனி கொடுக்குற, அப்புறம் இந்த பிள்ளை தானே.
இப்படி இருந்தா அப்புறம் கம்பெனி. ஏய் இங்க பாரு, இதுல பார்த்தாலே சிரிக்கிறாரு.
ஐயோ ஐயோ, பீரோல சாத்திக்குவாடா.
ஐயோ, கதவு திறந்து விட காலை சிரிக்கிறாரு.
நான் பீரோல சாத்துறதை கேட்டு அங்கேயாரும் ஜென்ரேட்டர் சார்ஜ் சைடில் கிடக்கிறத
அதை ஏன் நீ பாக்குற?
சும்மா கரண்ட் போனாக்க சாவியை பிடிச்சி சுற்றி விட்டு வேண்டியதேன்.
கரண்ட் போனா பாத்துக்க. சரிடி, நீ சொல்ல வந்து என்னமோ வருத்தமா?
அதுல அப்பா வந்து காவலுக்கு போச்சுனார்ல, நம்ம வந்துட்டோம்.
சரி, ஆமா
அம்மா வரணும். அம்மா வந்தாதான் இந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு.
கண்டிப்பாடி.
அதனால
வள்ளியம்மா கூட சேர்ந்து கவலைக்கு போமா.
போவோம் எல்லாரும்.
நீ ரொம்ப வருத்தமா இருந்தீல்ல, அதை சொல்லவே இல்லையே. எங்கே சந்தோஷம்?
நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என் பேர் என்ன தெரியுமா உனக்கு?
உன் பேர் என்ன?
என் பேர் தான் I love you.
ஏய், என்னடி ஒரு பொம்பளை வந்து I love you சொல்றேனே.
நெசந்தாண்டி லவர்ஸ் டே அன்னைக்கு என்னை யாருமே விரும்பவே இல்லை.
அப்புறம்
எனக்கு யாருமே I love you சொல்லவே இல்லை.
சரி, அதுக்கு
மனசு ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு. அந்த வருத்தம் தான். உடனே என்ன பண்றேன், நேராக திருச்சி போயிட்டேன்.
என்ன எதுக்கு
எங்களுக்கு திருச்சி மாவட்டம் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்தேன்.
மனம் எதுக்கு மனம் கொடுத்த?
ஐயா என் பேர் I love யூன்னு மாற்றிருங்க, லவர்ஸ் டே அன்னைக்கு என்னை யாரும் விரும்பவே இல்லை அப்படின்னு ஒரு வெறுத்து போய் மனு கொடுத்தேன்.
என்ன சொல்லி பேரையே மாத்திரியா? மனசு வெறுத்துச்சு உனக்கு. சரி, பாத்து.
கலெக்டர் பார்த்துட்டாரு. பார்த்து ரொம்ப ஃபீலிங்கில் இருப்பா அவ்வளோ இருக்கு அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு.
ஓ,
முதல்ல அவர் தான் கூப்பிட்டாரு என்னைய, ஐ லவ் you அப்படின்னாரு.
எப்படி கூப்பிட்டாரு?
நானும் சரி அப்படின்ட்டு.
அதே அப்பா மனசு குளிர்ந்து போச்சா உனக்கு?
இப்போ என் பேர் என்ன?
நல்ல I love you, I love you.
I love you. எங்கள் ஊர் எந்த ஊர் தெரியுமா?
உங்க ஊர் எந்த ஊருடி?
கிட்டவாடி.
ஏய், என்னடி கிட்ட வாடின்ற?
ஏய் பண்ணவாடி, அது பக்கத்துல கிட்டவாடி.
ஏய், என்ன கிட்ட வாடியா உங்க ஊரு?
பண்ணவாடி பக்கத்துல கிட்டவாடி.
ஏய், I love you Kittavadi.
எங்க வேலை ஆக்குறேன்?
எங்க விளையாடுற?
கால் சென்டர்ல.
ஏய், கால் சென்றையா? என்ன சொல்ற?
அங்காடி வேலை பார்க்குறாங்க.
எங்க விளையாடுற?
கால் சென்டர்ல வேலை பார்ப்பாங்க.
ஆனா வித்தியாசமா இருக்கு உன் பேரு, ஊரு, நீ வேலை பார்க்குற இடங்கள் எல்லாமே.
ஐடி கம்பெனியில கால்.
ஓஹோ, ஏன் அப்படி சொன்னா என்ன நீ ஐடி கம்பெனின்னு
இப்ப நீ என் பேரை, எங்க ஊரை, எங்க வேலை பார்க்குறேன்னு சொல்லுவேன்.
போடி நினைக்கிற, நான் கூட மறந்துடுவேன்னு. ஆனா ஞாபகமா யாரு கேட்டாலும் உன் பேரு ஊரு எல்லாமே சொல்லுவேன் நான், தெரியுமா?
சொல்லு சொல்லு பாப்பா.
உன் பேர் சொல்லவா? I love you Kittavadi.
கால் சென்டர்ல வேலை பார்க்குறேன்.
கால் சென்டர் விளையாடுற. ஏய், என்ன சொல்ற?
சரி கூப்பிடாமா.
அம்மா
வாங்கம்மா வாங்க.
வண்டி மறுபட போதே.
அரை கிலோ 10 ரூபா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு
சரி,
ஏய்.
தர பூண்டு.
ஏன் என்ன திடீர்னு பூண்டி யாரும் பண்ணிருக்க?
அந்த வியாபாரம் பார்த்து கேட்டியா?
ஆனா நீ ஒரு வழி விடுறதுல அவ்வளோ இருக்கு
பூண்டி வியாபாரம் பார்த்தா அண்ணே கிளம்பிட்டாரு கும்முன்னு.
பூண்டு வாங்குறது.
ஏண்டா இங்க எங்கடா இங்க விட்டேன்?
அவங்க வியாபாரத்துக்கு போயிருக்காங்கடி, வருவாங்கல்ல.
அப்படியா?
அந்தாங்க இதாங்க உங்களை பாத்திரக்கூடாது.
மூஞ்சிய கழுவுன மணியமாவே இருக்காங்க ரெண்டு பேரும்.
என்னவா இருக்கும்?